ஆ வணக்கம். இது வந்து நம்மளுடைய நிலத்தோட மேற்கு பகுதி. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து சுமார் நூறு ஏக்கர் ந- கண்மாய் உள்ள பகுதியோடைய முடிவு பகுதி. அதாவது இந்த கண்மாய் நிறைந்து வெளியேறும் பகுதி தான் இந்த இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. அதாவது மறு கால்வாய் வெளியேறும் பகுதி, அந்த மடை வந்து வெளியேறும் பகுதி. ஆ, இந்த இடத்துல தான் அதிகமான வந்து தண்ணீர் வந்து தேங்கி நிற்கும். இது ஒட்டிய, அதாவது இதனுடைய அருகேவும் ஒரு ஐம்பது அடி தள்ளி தான் நம்மளுடைய ஆ, நிலம் வந்து முடியுது, முடிவு பகுதி. ஆ, அந்த முடிகிற பகுதியிலேயே நம்ம போர்வெல் வந்து போட்டிருக்கோம். அந்த போர்வெல்லை இன்னொரு நாளைக்கு வந்து காமிக்கிறேன். அந்த இந்த இடத்துல இருந்து மறுகால்வாய் ஓடுற இடத்துல இருந்து சுமார் ஒரு ஒரு ஐநூறு அடி ஐநூறு அடி தள்ளி தான் நம்மளுடைய கிணறு வந்து இருக்குது. வேணா இந்த கண்மாய் அஹ், நிறைந்து வெளியேறும் பகுதியில் நல்லா தண்ணீர் நிறைந்தால் கூட நம்மளுடைய கிணறுக்கு வந்து ஆஹ், ஊற்று வந்து அதிகமாக வந்து வராது. ஆனால் இதே இது ஒரு இரண்டு கிலோமீட்டர் தள்ளி உள்ள கண்மாய் வந்து நிறைந்தால்தான் நம்மளுடைய கண்மாய்க்கு வந்து நம்மளுடைய கிணறுக்கு வந்து தண்ணீர் வந்து ஊற்று வரும். ஆக மொத்தம் தண்ணீருடைய, அதாவது கீழே உள்ள அந்த பூமியோட ஆம், அமைப்பு வந்து, அதாவது நீரோட்டம் போகிற அமைப்பு வந்து யாராலையும் எந்தவித எந்தவித இது நுட்பத்தாலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ஒரு சுமார் ஐநூறு அடி தள்ளி உள்ள அஹ், நீர்நிலை அருகே இருக்கிற கிணறுவும் அ- அந்த இது தண்ணீர் நிறைந்தால் இந்த இடத்துக்கு வந்து வராது. இன்னொரு ப- முக்கியமான பகுதி என்னன்னா, ஆஹ், இந்த பகுதியிலிருந்து வர்ற தண்ணீர் வந்து நமக்கு, அதாவது கிணற்றுல கொஞ்சம் சவோடு தண்ணியாக வரும். ஆஹ், இதே வேறொரு பகுதியில் வந்து நமக்கு ஊற்று வந்து வர்ற தண்ணியில் வந்து கொஞ்சம் குடி தண்ணியாக வந்து வரும். ஆஹ், நமக்கு இது வித்தியாசம் மாறுபடும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லலாம். ஆஹ், நீண்ட கால தரிசாக இருக்கிறதுனால தண்ணீர் வடிஞ்சு வடிஞ்சு ஓடி இருக்கும். இனி நம்ம உழவு போட்டு மரங்கள் அதிகமாக வைக்கிறதுனால இனி வந்து தண்ணீர் வந்து வடிகட்டி, அதாவது நல்ல நீர் வந்து உள்ளே வந்து பூமிக்குள்ளே வந்து நல்லா.